ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமைனாவே ஒரு சிறப்பாக போவோம். எல்லா கஷ்டங்கள்லாம் விட்டு நல்லா நான்வெஜ்ஜை வாங்கி சிறப்பாக சாப்பிட்றது தான் ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? வாரத்தில் ஆறு நாள் உழைச்சி அந்த ஏழாம் நாள் ஒரு என்ஜாய் பண்ணணும், அதுதான் லைஃபு. ஸோ அப்படி தான் நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கிரேவி. ஓகேங்களா? நாட்டுக்கோழி தான் நம்ம வந்து ஆக்சுவலாக இந்த வெயில் டைமில் சாப்பிட்டா கொஞ்சம் ஹீட்டு தான். பட் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒரு ரீசன் தான். ஓகேங்களா? அதனால் நாட்டுக்கோழி வாங்கி நல்லா ஒரு வாஷ் பண்ணி நாட்டுக்கோழியை வந்து மட்டும் நம்ம குக்கரில் போடுவோம். கோழியை மேக்ஸிமம் குக்கரில் போட மாட்டோம். பட் நாட்டுக்கோழியை வந்து நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா தான், இல்லைன்னா அது கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு கிரேவி நீங்கள் வந்து ஒரு மசாலாவை நீங்களாக ரெடி பண்ணணும். ஓகேங்களா? நல்லா போட்டு பண்ணிவிட்டு இது மாதிரி மரச்செக்கு எண்ணெய் வாங்கி போட்டுட்டு அதில் அழகாக வந்து அந்த வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி கருவேப்பிலாம் போட்டு நல்லா கொஞ்சம் காஞ்ச மிளகா அந்த சீரகம்லாம் போட்டுட்டு கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஆல்ரெடி வச்சுருக்கோம். ஸோ இது கூட அந்த இஞ் பூண்டு இஞ்சிலாம் போட்டு நல்லா நீங்கள் பண்ணிட்ட பிறகு நம்ம பாயில் பண்ண அந்த சிக்கனை எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பண்ண ஸோ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் இதில் போட்டு நீங்கள் நல்லா அப்படியே அந்த பச்சை வாசனை போடுற மாதிரி நல்லா பண்ணிவிட்டு தேவையான வீட்டு மசாலா மட்டும் கொஞ்சம் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம அந்த மசாலா அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றி அப்படியே நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்த பிறகு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சும்மா அருமையாக இருக்கும். நல்லா சண்டே சும்மா சிறப்பாக போவோம். அடுத்து வரக்கூடிய அந்த ஆறு நாளும் சிறப்பாக நம்ம போகலாம்.